பெண்களின் கூந்தலிலே இயற்கையிலே மனம் உண்டாகிறதா இல்லை செயற்கையிலே மனம் உண்டாகிறதா என்று கேட்கப் போகிறாயா கேள் அதுல என்ன இப்ப புளியமரம் நிறைய இருக்குன்னு வச்சுக்கோங்க அதுக்கு புளிய மட்டின்னு வைக்கிறாங்க வேப்ப நிறைய இருக்குன்னு வச்சுக்கோங்க அதுக்கு வேப்ப மரம்னு வைக்கிறாங்க இந்த துபாயின்னு பேர் எப்படி வந்துச்சு அது வந்து அங்க இருக்கிறவங்க பூரா பாயிகிடா அதான் அதுக்கு பேர் துபாய் அதான் பார்த்தேன் காரணம் வைக்க மாட்டாங்களே பாயிங்களோட உருது பாட்டு ஒண்ணு பாடுறேன் கேளு

என்னுடைய பாட்டிலே குற்றம் கண்டாயா இல்ல என்னுடைய வாசிப்பிலே குத்தம் கண்டாயா என்ன குற்றம் கண்டாய் நீங்க பாட்டுல குத்தம் இல்ல இந்த பாட்டு நம்ம ஒரு பாட்டு மாதிரியா இருக்கு நம்மூர் பாட்டா சின்ன பிள்ளைய கூட பாடுமே நம்ம ஊர்ல அடி வாடி எங்க பக்கல எங்க அக்கா பத்த முகாத்துட்டு வாடி ஏ வாடி ஏ வாடி சரி ஒரிஜினல் துப்பாய் பாட்டு ஒண்ணு பாடுற கேக்குறியா ஆ எப்படகு என்ன மயில் டிஸ்டன்ஸ் கப்பல் போனாலே மூணு நாள் ஆக பாட்டு மட்டும் உடனே கேட்கணுமா ஓ டைம் இஸ் கோல்டு நேரத்தை வீடாக்குறது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது எனக்கு என்னது அது தெரியுது இடுப்புல கட்டி இருக்கிற அண்ணா கையில அவுத்து கண்ணாடியில் கட்டி கழுத்துல தொங்கிட்டு எதுக்கு ஒரு சேஃப்டிக்கு அப்படியே இந்த கைத்தை கழுத்துல மாட்டிகிட்டு எங்காவது புளிய மரம் இருந்தா போய் தொங்கு இந்த ஊரே சேஃப்டி ஆயிடும் அறிவு கட்ட நாயே நானே வெதர் சரியில்லைன்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கிற இந்த நேரத்துல நீ என்ன டென்ஷன் பண்ற அப்ப டாக்டர் கிட்ட போமா மழை வருது வர சொன்ன பொண்ண வேற இன்னும் காணோம் என்ன நீ மூட் அவுட் பண்ற ஆக்கப்படுத்த கொஞ்சம் ஆரம்பத்துக்குங்க ஏன் அவசரப்படுறீங்க

இங்க குப்பர் மருந்து என்ன பண்ற அவர் தடி குவிந்தது தெரிய நான் மாட்டிக்கிட்டேன் அண்ணே உட்காருங்க அண்ணே புள்ளு தடிக்கி விட்டு பைல் வல்ல விடுதாம சொன்னாங்களே அந்த காரணத்தை கண்டுபிடிச்சிட்டேன் என்றா இது என்னனே புள்ளு இப்ப இப்போ புள்ளுதா ஆப் இப்ப நீ ஏ சொல்ற கோட்ரு இப்ப பாருங்கட இது மறுபடியும் புள்ளுனே இது மறுபடியும் ஆப்னே இது மறுபடியும் கோட்ரனே இது இது என்னன்னு சொன்ன முழு புள்ளுன முழு ஆ.. இப்ப தமிழ்ல நான் என்னன்னு விவரமா சொல்லிட்டு இது.. அர இப்போ காலே

எதுக்கு சொன்னேன் ஒரு தடவை இந்த பல்ல உபயோகப்படுத்துனா மறு தடவை இதை புடிச்சு வெளியே இருந்தியா நான் டப்பாவை சொன்னேன் நீ ஏன்டா கிளாஸ் ஓடிச்ச அண்ணே முன்னாடி ஒண்ணு பின்னாடி ஒண்ணு பேசக்கூடாது கூடாது நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு டோ பலவங்க பேச தள்ளிய முதல்ல ஆ நான் யா தெரியுமா ஆ அவன கேட்டு பார் நான் பெரிய மந்திரவாதி டோ யார் அந்த என்ன போலீஸ்ல புடிச்சு கொடுத்து 500 டாலர் ஃபைன் 500 டாலர் எவ்வளவு தெரியுமா நம்ம ஊர் பணத்துக்கு 5000 ரூபாய் போலீஸ்க்கு எல்லாம் நாங்க பயப்படல ஆனா இந்த 500 டாலர் சொன்னீங்களே அது இந்த ஜன்மத்தில் கிடைக்கவே கிடைக்காது என்னடா இது இன்னைக்கு கோயிலே கலையறந்து போயிருக்குது கலையறந்து இழந்து போயிருக்க சிப்ப இருக்கு நந்தி இருக்கு மயில் இருக்கு பெரிக்காளி இருக்கு இதெல்லாம் உன் கலையா தெரியலையா இது சிலையடா நான் பென் கலை பத்தி சொல்றேன்டா தருதலை அங்க பாருறா யோகம் ஒன்னு உருண்டு வருது புது கட்ட பேண்டு வருது அண்ணே பொண்ணு ஊருக்கு தூசே முத்து கலைக்கு மொற பொண்ணு பேரு மறிக்கொலுந்து ஓ மறிக்கொழுந்த ட்ரை பண்ணி பாப்போ ட்ரை ட நீ போய் எங்கப்பா சரிபோகம் பக்கத்துல உக்காந்து போ தேங்க்

பொண்ணுங்க ஊருக்கு இந்தியாவில் என்ன காரணமே கண்டுபிடிக்கல தாயே சீர படையில எதுக்கு வா ஓ என்ன மாதிரி ஒரு மாப்பிள்ள வேணும்னா ஏ வாயில மண்ணுக்கு பூந்துருச்சா மரி மரி நீ சரின்னு சொன்னா ஓ மேல இப்பவே செண்டடிக்கிறேன் ஏ ஐயோ இவர மேல நாரிய கடக்கு வேணும் ஆத்த மேலடி அக்க மேலடி தங்கச்சி மேலடி வேற எதை மேலடி அடி வந்துடுங்க அடி முருகா நீ தாங்காத முருகா ரொம்ப லொள்ளு முருகா என்ன முருகா வேலையில முடிச்ச முருகா பொம்பளையாடாவா

நீ ஏன்னு சொல்லு உன் மேல செண்டு மலையா பொழிஞ்சிடுற தொட்டால் பூ மாலாரும் பூச்செண்டு உன் விழியோ கருவண்டு நான் பதுங்கறதுல நண்டு உன் மேல அடிக்கிற செண்டு இருங்க இந்த அடுக்கு மொழி எங்கேயே கேள்விப்பட்டிருக்கேன் ஊர் எதுரா கருப்பட்டி

பிறந்து வச்சிருந்தா ஒன்ன மாதிரி இருக்குதுங்க உள்ள போய் ஏதாவது கவிதா அதுக்காக தான் வீட்டுக்காரரு உட்காந்துருக்காங்க கொஞ்சம் மரியாதையா வா என்ன மரியாதையா ஏன் படுத்துக்கியா ஒழுங்கவா மானம் கெட்டு போயிரும் சரி இல்லை புள்ளி விழுந்தா மணி கிடைக்குன்னு முத்தமே சொல்லிச்சு அது இந்த சேலை எடுத்துக்கிறேன் தலையை பார்த்து சொல்லுங்க வேணுங்கமுனே வேகத்துல எத்தனை புல்லு இருக்குதுங்க எங்க பார்த்தேன் அஞ்சு புள்ளி கொக்கம் பக்கம் அஞ்சு புள்ளையும் இருக்குதான்டா இருக்கட்டா வேலை அஞ்சு சேலை கூட அம்முனுக்கு

ஐயா ஐயா இந்த முன்னூறு பண்ண அது பெரிய கவுண்டர் எடுத்த பட்டு செலுங்க இது இது தெய்வானு எடுத்த நூல் செலுங்கரே அப்படி பாக்குறீங்க கவுண்டர் பேர் சொன்னா கைலாஸ்கி வேலைக்கு வாங்க போடலான்னு சொன்னாங்க

கேரிப்பட்டு கிருஷ்ணசாமி பையனுக்கும் நீங்க செய்ய வேண்டிய முறையெல்லாம் நான் செஞ்சுட்டு வந்தேன் அப்புறம் இந்த கல்லு வீட்டு காளி முத்து பக முத்துக்கால அந்த பட்டணத்துல படிச்சேன் ஆமா அந்த கொப்பரக்கா மண்டையும் தான் ஊருக்குள்ள ஒரு மந்திரத்தை வச்சுட்டு அஞ்சாறு பசங்களை கூட வச்சுட்டு மகா அடிச்சாட்டியும் பண்றாங்க அவன் ஆரம்பத்திலே தட்டி வைக்கிறது கரெக்ட் காணாங்க உனக்கு அங்கிள் சரி சின்ன பசங்க அவங்களுக்கும் பொழுது போகணும் பாரு

மழையில்லா பயிர போல ஊசி போல மின்னி மின்னி வண்ணா தீவா செல்ல தென்னா தீவா செலிலப்பாத்தப்பா தண்ணி இல்ல உங்க காட்டிலையும் பேயும் மழை எங்க காட்டிலையும் பேயும் மழை கை கழுவ தண்ணி இல்ல முத்துக்கால கோஷ்டி எப்படா கோவிந்தா கோஷ்டியா மாறினானுங்க ஆளுக்கு ஒரு சட்டி ஆளுக்கு ஒரு உலக எடுத்துட்டு வீடு வீட்டுக்கு பிச்சை எடுக்கிறானுங்க இங்க வாங்க பிச்சை அடிச்சு தப்பா பேசாதீங்க அப்படி சாமி குத்த வரும் இப்ப நான் என்னடா தப்பா பேசிட்டேன் சாமி எதுக்கு என்ன குத்த வரணும் அது இல்ல நம்ம ஊர்ல சரியா மழை பெய்யல அதனாலதான் பசங்க எல்லாம் சேர்ந்து மலைச்சோறு இருக்காங்க ஆஹ் மழை இல்லைன்னா மலைச்சோறு வெயில் இல்லன்னா வெயில் சோறு எடுப்பானுங்களா துபாயில் கொடுத்தா மழை இல்ல அங்க இந்தியன் மாதிரி மழை சோறு எடுக்கிறாங்க அங்கதான் சோறே திங்கிறது இல்ல ரொட்டி திங்கிறாங்க அதுக்காக மழை ரொட்டி எடுப்பானுங்களா நாட்டுல விஞ்ஞானம் பெருகி போய் அவங்க கம்ப்யூட்டர் காலத்துக்கு பாஸ் ஆகிட்டு இருக்காங்க இவனுக்கு என்ன சட்டியும் குண்டானையும் தூக்கிட்டு வீடு வீட்டுக்கு கம்மஞ்சோத்துக்கும் கஞ்சிக்கு அலையிறானுங்க பிளட் இண்டியன்ஸ் மழை இல்லைன்னா ஹெலிகாப்டர் வர வச்சு பொடிய தூவனா மழை கொட்டிட்டு போகுது அது அதுவும் இல்லைன்னா ஃபயர் சர்வீஸ் வர சொல்லி சைட்ல ரெயில விட்டு விட வேண்டியதானே